விஜய் தொலைக்காட்சியில் மகாநதி சீரியல் மூலியமாக ரொம்பவே பிரபலம் அடைஞ்சவர் தான் kamruddin அவர்கள். குமரன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் இவர். இப்போது biggboss season 9 வீட்டுக்குள்ளே செய்கிற ஒரு விஷயம், பண்ணுற ஒரு விஷயம், பேசுகிற விஷயம்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து சரியில்லை. மக்களோட வெறுப்பை தான் சம்பாதிச்சிட்டாரு. ஸோ இந்த சீரியல் மகாநதி சீரியலில் கூட நடித்த காவேரி, கங்கா இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ஸ்டோரி மாதிரி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. lakshmipriya வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது காவேரி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பீப்புளோட ரியாலிட்டி ஷோ வந்து நம்ம எதற்காக நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு நம்ம என்ன ட்ரை பண்ணுறோம் காமிக்கிறதுக்கு, என்ன காமிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியும், இந்த மாதிரியான ஒரு ப்ரூட்டலான சீப் பிஹேவியரும் வந்து அக்செப்டபுளாக இருக்கா, தயவு செஞ்சு ரெண்டு பேருக்கும் வந்து அதாவது எக்ஸ்பெக்டிங் 2 ரெட் கார்டு அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரோடைய குரலுக்கு மாதிரியும் வந்து நம்ம Vijay Sethupathi sir red card கொடுத்த மாதிரி ப்ரோமோவும் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே போல் கங்கா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த biggboss வந்து ஒரு கேம் ஆஃப் மைண்டு தானே தவிர ஒரு சீப்பான ஷார்ட்ஸ் விளையாடுற ஒரு பிளே கிரவுண்ட் கிடையாது. சீப் பிளேவாக இருக்குது, ஜீரோ ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது, டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு டிசர்வ்டு தான் இவங்க அப்படின்ற மாதிரியும், ரெட் கார்டு வர்த்தி விவாதமே தேவையே கிடையாது, டேரெக்டாக ரெட் கார்டு கொடுத்துட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரியும் அவங்களுமே வந்து ஸ்டோரி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் ரெட் கார்டு கொடுத்த மாதிரி ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.